வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடிவுடை மாணிக்க மாலை. நம்ம இவ்வளோ நாள் வந்து சிவபெருமானை பற்றி திருமுறையெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்போது மீனாட்சி திருக்கல்யாணத்தை ஒட்டி இதை வந்து நம்ம சிந்திப்போம். காப்பு. சீர்கொண்ட ஒற்றி பதியுடையானிடம் சேர்ந்த மணிவார் கொண்ட கொங்கை வடிவாம்பிகை தன் மலரடிக்கு தார்கொண்ட செந்தமிழ் பாமாலை சாத்த தமியனுக்கே ஏர்கொண்ட நல்லருள் ஈயும் குணாலய ஏரம்பனே. கட்டளை கலித்துறை. கடலே அமுதே செங்கரும்பே அருட்கற்பக கனியே உடல் உயிரே உயிருக்குள் உணர்வே உணர்வுள் ஒளியே அடல்விடையார் ஒற்றியார் இடங்கொண்ட அருமருந்தே மடல வீழ்நாண மலரே வடிவுடைய மாணிக்கமே. அணியே அணிபெரும் ஒற்றி தியாகர் தன் அன்புரு சற்குணியே எம் வாழ்க்கைக்கு குலதெய்வமே மலையேன் கோன் தவமே பணியேன் பிழை பொறுத்தாட்கொண்ட தெய்வ பதிகொள் சிந்தாமணியே என் கண்ணுன் மணியே வடிவுடைய மாணிக்கமே. மானேர் விழிமலை மானே எம்மானிடம் வாழ் மயிலே கானேர் அழகு பசுங்குயிலே அருட்கரும்பே தேனே திருவொற்றியூர் மாநகர் வாழும் சிவசக்தியே வானே கருணை வடிவே வடிவுடைய மாணிக்கமே. பொருளே அடியேர் புகலிடம் ஒற்றி பூரணன் தன் அருளே எம் ஆருயிர்க்கு காந்துணையே விண்ணவர் புகழும் தெருளே மெய்ஞான தெளிவே மறைமுடிச் செம்பொருளே மருளேது நீக்கு ஒளியுடைய ஒளியே வடிவுடைய மாணிக்கமே. திருமாலும் நான்முக தேவும் முன்னால் மிகத் தேடி மனத்தருமால் உழக்க அனலுருவாகி அமர்ந்தருளும் பெருமான் எம்மான் ஒற்றி பெம்மான் கைமான் கொளும் பித்தன் மலை மருமான் இடம்கொள் பெண்மானே வடிவுடைய மாணிக்கமே. உன்னேர் அருள் தெய்வம் காணேன் மனத்தும் உரைக்கப்படாய் பொன்னே அப்பொன்னற் புத ஒளி ஒளியே மலர்பொன் வணங்கும் அன்னே எம் ஆருயிர்க்கோர் உயிரே ஒற்றியம் பதிவாழ் மன்னேரிடம் வளர் மின்னே வடிவுடைய மாணிக்கமே. கண்ணே அக்கண்ணின் மணியே மணியில் கலந்தொளி செய் விண்ணே வியன் ஒற்றியூர் அண்ணன் வாமத்தில் வீற்றிருக்கும் பெண்ணே மலைபெரும் பெண்மணியே தெய்வ பெண்ணாமுதே மன்னேயம் நீத்தவர் வாழ்வே வடிவுடைய மாணிக்கமே.
மலையான் தவம் செய்து பெற்ற முத்தே ஒற்றிவாழ் கனகச் சிலையான் மணக்க மணக்கும் தெய்வீக திருமலரே அலையான் மலிகடல் பள்ளி கொண்டான் தொழுமார் அமுதே வளையான் அருமை மகளே வடிவுடைய மாணிக்கமே. காமம் படம் நெஞ்சுடையோர் கனவினும் காணப்படா சேமம் படர் செல்வப் பொன்னே மதுர செழுங்கனியே நாமம் படர் ஒற்றியூர் வாழ் பவள பனிமலையின் வாமம் படர் பைங்கொடியே வடிவுடைய மாணிக்கமே. கோடா அருட்குணக் குன்றே சிவத்தில் குறிப்பலர நாடாத ஆனந்த நட்பே மெய்யன்பர் நயக்கும் இன்பே பீடார் திருவொற்றியூர் பெம்மான் இடம் செய் பெருந்தவமே வாடா மணிமலர் கொம்பே வடிவுடைய மாணிக்கமே. நாலே எனும் மறை அந்தங்கள் இன்னமும் நாடியன போலே வருந்தா வெளி ஒளியாய் ஒற்றிப் புண்ணியர் தம் பாலே இருந்த நினைத் தங்கையாகப் பகரப் பெற்ற மாலே தவத்தின் பெரியோன் வடிவுடை மாணிக்கமே. கங்கை கொண்டோன் ஒற்றியூர் அண்ணல் வாமம் கலந்தருள் செய் நங்கையெல்லாம் உலகுக்கு தந்த நின்னை அந்நாரணருக்குத் தங்கை என்கோ அன்றித் தாயார் என்கோ சொல் தழைக்கும் மலை மங்கையன் கோமளமானே வடிவுடைய மாணிக்கமே. சோலையிட்டார் வயல் ஊற்றி வைத்து தன் தொண்டரான் பின் வேலையிட்டால் செய்யும் பித்தனை மெய்யிடையே மேவு கரி தோலையிட்டாடும் தொழிலுடையோனை துணிந்து முன்னான் மாலையிட்டாய் இதென்ன வடிவுடைய மாணிக்கமே. தனையால் பவரின்றி நிற்கும் பரமன் தனி அருளாய் வினையால் உயிர்மல நீக்கி மெய்வீட்டின் விடுத்திடு நீ எனையாள் அருளொற்றியூர் வாழ்வன்றிணர்த்துமொரு மனையாள் என நின்ற தென்னே வடிவுடைய மாணிக்கமே. பின்னின்று பிள்ளையின் மேலார் வம் தாய்க்கெனப் பேசுவார் நீ முன்னின்று பிள்ளையின் மேலாசை யுள்ளவா மெய்யசுரா கொன்னின்று போர்க்கிளம் பிள்ளை ஏவக் கொடுத்த தென்னே மன்னின்ற ஒற்றி மயிலை வடிவுடைய மாணிக்கமே. பையாலும் அல்குற் சுரர்மட வார்கள் பலரருளும் இச் செய்யாலும் வெண்ணிற மெய்யாலும் எத்தவம் செய்தனரோ கையாலும் நின்னடி குற்றவேல் செய்யக் கடைக்கணித்தாய் மையாலும் கண்ணாற்றி வாழ்வே வடிவுடைய மாணிக்கமே.
இலையாற்று நீ மலர் காலால் பனிக்குன்றன் குற்ற வேலெல்லாம் தலையால் செய்யும் பெண்கள் பல்லோரில் பூமகள் தன்னை தள்ளாய் நிலையாய் பெரிய நின் தொண்டர் தம் பக்க நிலாமையால் மலையாற்று கருளொற்றி வாழ்வே வடிவுடைய மாணிக்கமே. கலைமகளோ நின் பணியை அன்போடு கடைபிடித்தாள், அலைமகளோ அன்போடு பிடித்தாள் எற்கரை திகண்டாய். தலைமகளே அருட்டாயே செவ்வாய் கருந்தாள் குழற்பொன் மலைமகளே ஒற்றி வாழ்வே வடிவுடைய மாணிக்கமே. பொன்னோடு வாணி என போரிடுவோரும் பொருணார்கள் தன்னோடு அருளும் திறனின் குற்ற வேலை தாங்கி பின்னே அழகு தன் முன்னோ தெளிந்திட பேசுக நீ மண்ணோட்டொழி ஒற்றியூர் வாழ் வடிவுடைய மாணிக்கமே. காமட்டலார் திருவொற்றியூர் நின்னாயகன் கந்தை சுற்றியே மட்டையோடும் நிற்பது கண்டும் இரங்கலர் போல் நீ மட்டும் மேம்பட்டு கின்றனவே உன்ற நேயம் என்னோ மாமலர் மட்டார் குழல் மானே வடிவுடைய மாணிக்கமே. வீற்றார் நின்றன் மனத்தம்மியின் மேல் சிறு மெல்லினிச்சம் ஆற்றா நீ சிற்றடி போதினை தூக்கி வைத்தாரெனின் மால் ஏற்றார் திருவொற்றியூர் களம் கருப்பேற்றவரே மாற்றா இயல் கொண்ட மயிலே வடிவுடைய மாணிக்கமே. பொறுப்பூர் நிலையன் பார் நின்னை மெய் அது போலும் ஒற்றி விருப்புரு நாயகன் பாம்பரனும் வெண்தலையும் நெருப்புறம் கையும் கனல் மேலியும் கண்டு நெஞ்சம் அஞ்சாய் மறுப்புரு கொங்கை மயிலே வடிவுடைய மாணிக்கமே. அனற்பொறுத்தான் புகழ் ஒற்றி நின் நாயகன் அங்கு குமிழ் தனம் பொறுத்தால் ஓர் மாற்றாலை தன்முடி தன்னில் வைத்தே தினம் பொறுத்தான் அது கண்டு சினமின்றி சேர்ந்த நின் போல் மனம் பொறுத்தார் எவர் கண்டாய் வடிவுடைய மாணிக்கமே. இருபத்தி மூணு வச்சிருக்கோம் பதிவு. அடுத்த ஒரு பதிவில் மிச்சத்தை பார்த்துக்கலாம். ஓம் சக்தி.